அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: குறைவாக எண்ணாதே, குறை கண்டு ஒதுக்காதே. யாரையும் எப்போதும் குறைவாக எண்ணாதே. யாரையும் எப்போதும் குறைவாக எண்ணாதே. அவரவர்க்கு ஒரு திறமை உள்ளிருக்கும் மறவாதே. யாரையும் எப்போதும் குறைவாக எண்ணாதே. அவரவர்க்கு ஒரு திறமை உள்ளிருக்கும் மறவாதே. தனித்திறமை இல்லாமல் தரணியிலே யாருமில்லை. தனித்திறமை இல்லாமல் தரணியிலே யாருமில்லை. தலைவனவன் படைக்கையிலே திறமையின்றி படைப்பதில்லை. ஒருவர் போல் மற்றொருவர் என்றும் இருக்க முடியாது. ஒருவர் போல் மற்றொருவர் என்றும் இருக்க முடியாது. அவர்க்கிருக்கும் திறமை போல உனக்கும் கூட இருக்காது. தனித்திருந்து யோசித்து தவறை நீ புரிந்துவிடு. தனித்திருந்து யோசித்து தவறை நீ புரிந்துவிடு. தவறாக கூறுவதை இனிமேலும் தவிர்த்துவிடு. உலகில் வாழ் ஒவ்வொன்றும் தனிச்சிறப்பு கொண்டதுதான். உலகில் வாழ் ஒவ்வொன்றும் தனிச்சிறப்பு கொண்டதுதான். உயிரற்ற பொருள் கூட உதவிடுமே பல வகையில். உலகத்தில் உயிர் வாழ அவைகளுமே தேவைப்படும். உலகத்தில் உயிர் வாழ அவைகளுமே தேவைப்படும். உள்ளத்தில் அதை நிறுத்தி உண்மையை நீ உணர்ந்துவிடு. இயற்கை சூழ்ந்த இவ்வுலகில் இயங்குவதே தனிச்சிறப்பு. இயற்கை சூழ்ந்த இவ்வுலகில் இயங்குவதே தனிச்சிறப்பு என்பதையும் புரிந்து கொள்ளு, எல்லாமும் அறிந்து கொள்ளு. ஆழிசூழ் உலகமென்று அனைவருமே கூறிடுவர். ஆழிசூழ் உலகமென்று அனைவருமே கூறிடுவர். ஆழி கூட மனம் வைத்தால் அனைத்தையுமே மூழ்கடிக்கும். ஆனாலும் கூட அதற்கும் தனி திறமை உண்டு. ஆனாலும் கூட அதற்கும் தனி திறமை உண்டு. அனைத்தையும் மூழ்கடிக்கும் அழகான ஆழ்கடலும், அனைத்தையும் மூழ்கடிக்கும் அழகான ஆழ்கடலும் ஒரு துளி எண்ணெயை உள்ளிழுக்க வேண்டாமென, ஒரு துளி எண்ணெயை உள்ளிழுக்க வேண்டாமென தண்ணீரில் மிதக்க விட்டு தவழ்ந்து விளையாடுகிறது. யாரையும் எப்போதும் குறைவாக எண்ணாதே. அவரவர்க்கு ஒரு திறமை உள்ளிருக்கும் மறவாதே. தனித்திறமை இல்லாமல் தரணியிலே யாருமில்லை. தலைவனவன் படைக்கையிலே திறமையின்றி படைப்பதில்லை. ஒருவர் போல் மற்றொருவர் என்றும் இருக்க முடியாது. அவர்க்கிருக்கும் திறமை போல உனக்கும் கூட இருக்காது. தனித்திருந்து யோசித்து தவறை நீ புரிந்துவிடு. தவறாக கூறுவதை தவிர்த்துவிடு இனிமேலும்.
உலகில் வாழ் ஒவ்வொன்றும் தனிச்சிறப்பு கொண்டதுதான். உயிரற்ற பொருள் கூட உதவிடுமே பல வகையில். உலகத்தில் உயிர் வாழ அவைகளுமே தேவைப்படும். உள்ளத்தில் அதை நிறுத்தி உண்மையை நீ உணர்ந்துவிடு. இயற்கை சூழ்ந்த இவ்வுலகில் இயங்குவதே தனி சிறப்பு என்பதையும் புரிந்து கொள்ளு, எல்லாமும் அறிந்து கொள்ளு. ஆழி சூழ் உலகமென்று அனைவருமே கூறிடுவர். ஆழி கூட மனம் வைத்தால் அனைத்தையுமே மூழ்கடிக்கும். ஆனாலும் கூட அதற்கும் தனித்திறமை உண்டு. அனைத்தையும் மூழ்கடிக்கும் அழகான ஆழ்கடலும் ஒரு துளி எண்ணெயை உள்ளிழுக்க வேண்டாமென, ஒரு துளி எண்ணெயை உள்ளிழுக்க வேண்டாமென தண்ணீரில் மிதக்க விட்டு தவழ்ந்து விளையாடுகிறது. குறைவாக எண்ணாதே, குறை கண்டு ஒதுக்காதே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.